ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எவ்வளோ கிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே நான் அரபி படிக்கிறேன்னா அந்த இடத்துல கொடுத்தாங்க. எங்கள் மிஸ் இது எல்லாத்தையுமே பேக் பண்ணி கரெக்டாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொறுப்பு எனக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டாக பேக் பண்ணணும். கிஃப்ட் எல்லாமே பார்க்கணும். நமக்கு என்ன கிஃப்ட்டுன்னு கூட தெரியல, பட் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம கிஃப்ட் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பேக் பண்ணலாம்.
ஹேரிஸ், என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ நேரம் கிஃப்ட் ஐட்டம் வச்சிட்டு இருக்க. யார் இதெல்லாம்? நிறைய திங்ஸ் இருக்கே, அதுவும் சேம் சேம் கலெக்ஷன்ஸ் மாதிரியே இருக்கே. உனக்கும் அப்சானாவுக்குமா?
ஏய் இல்லை இல்லை திவ்யா, இது எல்லாமே என்னுடைய அரபிக் கிளாஸ் நான் போகிறேன்ல, அங்கே வந்து என்னை பேக்கிங் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க.
அப்போ ஓகே, நம்ம எல்லாருமே சேர்ந்து கிஃப்ட் பேக் பண்ணிடலாம். நான் போய் ரம்யாவை கூப்பிட்டுட்டு வரேன். பாய். போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வர போறேன் பார். ஏய் சூப்பர், நானும் வந்துட்டேன். சரி, அப்சானா என்ன பண்றா? அவளை மட்டும் ஆளே காணுமே. அவள் இருந்தா ஜாலியா இருக்குமே.
நீ வேற ரம்யா, அவள் தூங்கிட்டு இருக்கா. அவள் மட்டும் இருந்தால் வச்சுக்கோயேன், இது எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லுவா, எனக்கு வேணும்னு சொல்லுவா. இது நம்மளது இல்லை இல்லையா, பேக் பண்ணி தர சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அவள் தூங்கிட்டு இருக்கா. அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையுமே கரெக்டாக நீட்டாக பேக் பண்ணிடணும். அதுவும் இதில் வந்து ஆர்டராக வந்து பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. 1 2 3 அப்படின்னு போட்டிருப்பாங்களாம். ஸோ அதுக்கு ஒரு கவரும், எதில் வந்து 1 2 3 அப்படின்னு இல்லையோ அதுக்கு வந்து வேறு கவர்ஸும் வந்து எங்களுடைய டீச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணணும் தெரியுமா? நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து பேக் பண்ணணும்னு வச்சுக்கோயேன், வேலை சீக்கிரமாக முடியும். எனக்கு வேறு இன்றைக்கி நிறைய படிக்கிற ஒர்க் வேறு இருக்குது. நினச்சிட்டே இருந்தேன் நம்ம ஸ்கூல் ஒர்க் வேறு பண்ணணுமே நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இதில் பார், தேர்டு ப்ரைஸ் போட்டிருக்கு பார்த்தியா? ஸோ இது தேர்டு ப்ரைஸ். இதுக்கு வந்து தனியான ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க, அதில் தான் நம்ம ரேப் பண்ணணும். இது பாரு, 12 ஷேட்ஸ் இருக்குமா, அதுவும் உள்ள ஒரு ப்ரஷ்ஷும் இருக்கும். செம ஒரு பெயிண்டிங்கு இது போதும். இது ஃபஸ்ட்டு ப்ரைஸ். அதான் 12 பெயிண்ட்ஸ் இருக்கும்போதே நினச்சேன் கலர்ஸ் நிறைய இருக்குன்னு. இது பாரு, இது கிட்டுப்பா. இதில் நிறைய இருக்குது. எரேசரு, க்ரையான்ஸு, அந்த மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும் கிட்டு. இது சூப்பராக இருக்குல்ல? ரேட்டும் கம்மி தான் பாரு, 20 ருபீஸ் அப்படின்னு தான் போட்டிருக்கு. பரவாயில்ல. இந்த மாதிரி வாங்கிட்டோன்னு வச்சுக்கோயேன், நமக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஒரு கிட்டு அப்படின்னு வாங்கினோன்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த கிட்டு வந்து செகண்ட் ப்ரைஸ். இது ஃபோர்த்து ப்ரைஸ். ஆமாம், இது என்ன, இது வந்து கலர் பென்சில்ஸ். இது ஃபோர்த்து ப்ரைஸு. ஃபோர்த்து ப்ரைஸ் 2 இருக்குன்னு சொன்னாங்க. ஏ கரெக்டு, இதுவும் ஃபோர்த் ப்ரைஸ் தான் போல். ப்ரில் கம்பெனியோடைய ஸ்கெட்சு சூப்பராக இருக்கும் தெரியுமா? நெக்ஸ்ட்டு இந்த உட்டன் ஸ்கேல், இதை வச்சு தான் எங்களை அடிப்பாங்க தெரியுமா? இதே ஒருத்தங்களுக்கு கிஃப்டாக தர போகிறாங்க. இதுலேயும் வந்து எத்தனாவது ப்ரைஸுன்னு சொல்லலை. ஸோ இது ஆறுதல் பரிசுன்னு நினைக்கிறேன்ப்பா. ஆறுதல் பரிசுக்கு தான் வந்து நம்பர்ஸ் எதுவும் போடலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம் வாங்க, என்ன இல்லைன்னா நம்ம கவர்ஸ் மாற்றி போட்டுறக்கூடாது, ஓகேவா? ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது first prize, okay. Painting first prize. Second kit வந்து செகண்ட் ப்ரைஸு. தேர்டு ப்ரைஸ் வந்து இந்த புக்கு மாதிரி ஒன்று, நோட் பேடு. மூணு முடிஞ்சிடுச்சு. இது ரெண்டுமே வந்து ஃபோர்த்து ப்ரைஸு முடிஞ்சிடுச்சா? ஸோ ஃபோர் ப்ரைஸஸ்ஸு. அந்த ஃபோர் ப்ரைஸஸ்க்கு வந்து வேறு ஷீட்ஸ் போடணும். இது மூணுமே வந்து ஆறுதல் பரிசு. ஏன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே ப்ரைஸ் தரணும்ல, அதுக்காக. ஸோ இது தனியான கவர்ஸு, அது தனியான கவர்ஸு. நம்ம போட ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா? இதை முடிச்சிடணும் எப்படியாவது இன்றைக்கி. முடிச்சுட்டு நான் என் ஹோம்ஒர்க் வேறு பண்ணணும். இது பார்த்தியா, ஓப்பன் பண்ண முடியாது. நம்ம ஓப்பன் பண்ணவும் கூடாது. பாரு, கரெக்டாக லேபிள் மேலே ஒட்டியிருக்காங்க பார்த்தியா? அதனால தான் அஃப்சானா இல்லாத போது நம்ம செஞ்சிட்டோன்னா தான் நமக்கு பிரச்சனை கிடையாது. வந்தால் வச்சுக்கோ, அழுது அவ்வளோதான், ஊரையே கூட்டிடுவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் gift back பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.